ஒரு படத்தின் மிகப்பெரிய வெற்றிக்கு அந்த படத்தின் திரைக்கதையும் அந்த திரைக்கதையில் வில்லன் கேரக்டர் எந்த அளவுக்கு வலுவாக இருக்கோ அந்த அளவுக்கு அந்த படமும் மிகப்பெரிய வெற்றி அடையும்னு நம்ம பலமுறை சொல்லியிருக்கோம். ஸோ அப்படி பார்க்கும்போது இந்த வீடியோவில் நம்ம நடிப்பின் நாயகன் சூர்யாவோட படங்களில் மிகப்பெரிய அளவில் ஆதிக்கம் செலுத்திய வில்லன் கேரக்டர்ஸை பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். அதில் சூர்யாவின் முதல் ஆக்ஷன் படம் நந்தா, அது எல்லாரும் தெரிஞ்சதா, பாலாவோட படம். அதில் வந்து பார்த்தீங்கன்னா பெரிய வில்லன்லாம் கிடையாது. நம்ம சரவணன் இருப்பார். கடைசி டைமில் வந்து சந்தர்ப்பவாதியாக மாறி நம்ம ராஜ்கிரணை கொன்றுவார். அதற்கு சூர்யா போய் கொல்லுவார். இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பக்கா வில்லன் அப்படிலாம் சொல்ல முடியாது. பட் பக்கா வில்லன் அப்படின்னா அவருடைய காக்கா காக்கா படம், கௌதம் இயக்கத்தில் அவர் நடித்த படம். அந்த படத்தில் ஒரு மிரட்டலான வில்லன் நடித்தவர் தான் நம்ம ஜீவன். பாண்டியா அப்படிங்கிற அந்த கேரக்டரில் கேங்ஸ்டர் தான் தெறிக்க விட்டுருப்பாரு. பார்த்த எல்லாருமே பயப்பட்டாங்க, பதட்டப்பட்டாங்க. அந்த அளவுக்கு வெறித்தனமாக இருந்துச்சு அந்த கதாபாத்திரம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சூர்யா நடிப்பில் பம்பர் ஹிட்டான ஒரு படம் தான் கஜினி. அந்த படத்தின் வில்லன் நம்ம பிரதீப் ராவந்த் அப்படிங்கிற ஒரு ஹிந்திக்காரர் தான். ஸோ அவர் வந்து பார்த்தீங்கன்னா அந்த படத்தில் இரட்டை வேடம் நடிச்சிருந்தார். ஸோ அந்த படமும் பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய வெற்றி. வில்லன் கேரக்டர்ஸ் உண்மையாலுமே நம்மளை பயமுறுத்துச்சு அப்படின்னு தான் சொல்லணும். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா நம்ம ஹரி இயக்கத்தில் சூர்யார்கள் முதல் முறையாக இணைந்த ஆறு அப்படிங்கிற படம். அந்த படத்தில் 4-5 வில்லன்கள் இருப்பாங்க. ஆனாலும் கூட தலைமை வில்லன் யார் அப்படின்னா நம்ம ஆஷிஷ் வித்யார்த்தி. ஜெகநாதன் அப்படிங்கிற பேரில் வந்து பார்த்தீங்கன்னா அந்த அண்ணன் தம்பி கும்பலே இருக்கும். ஸோ நாதன் அண்ட் கோ அப்படிங்கிறது தான் அந்த கும்பலோட பேர், நாதன் அண்ட் பிரதர்ஸ் அப்படிங்கிற டீம். ஸோ நம்ம ஆஷிஷ் வித்யார்த்தி வந்து பயங்கரமாக மிரட்டியிருப்பார். சூர்யாவுக்கும் அவருக்குமான அந்த ஃபேஸ் ஆஃப் சீன் இன்ட்ரோலுக்கு அடுத்ததில் ஆரம்பித்து பார்த்தீங்கன்னா கிளைமேக்ஸ் வரைக்கும் போகும். அப்படி தெறிக்க விட்டுருப்பாரு நம்ம ஆசிஸ் வித்யார்த்தி. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா அயன் படத்தில் நடித்த ஒரு வில்லன் கேரக்டர், வடநாட்டுக்காரர். அந்த படத்தில் ஒரு கேரக்டர் பேர் பார்த்தீங்கன்னா கமலேஷ் அப்படின்னு தான் ஆரம்பிக்கும். ஸோ கமலேஷ் அப்படின்னாவே ரசிகர்களுக்கு இப்போவும் அயன் படம் தான் ஞாபகம் வரும். ஸோ அந்த அளவுக்கு அந்த வில்லன் கேரக்டரில் மிரட்டியிருப்பார் அந்த இளைஞன். ஆக்சுவலி பார்த்தீங்கன்னா தொழில் போட்டி பொறாமை அது எந்த அளவுக்கு வன்மத்தை தாண்டி குரூரமான கொலைகளுக்கு வழிகோலுது அப்படிங்கிறத அந்த கதாபாத்திரத்து மூலம் காட்டியிருப்பார். ஸோ பயங்கரமான ஒரு வில்லனாக அடித்து மிரட்டியிருந்தார். கடைசி வரைக்கும் சூர்யாவுக்கு தண்ணி காட்டியிருப்பார் அந்த ஆக்டர். ஸோ அதுவும் பார்த்தீங்கன்னா அயன் படத்தில் மிரட்டலான வில்லன் அப்படின்னு தான் நம்ம சொல்லணும். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா அவருடைய வில்லன் கேரக்டர் யாருன்னா நம்ம பிரகாஷ் ராஜ். சிங்கம் படத்தில் வந்து தெறிக்க விட்டுருப்பாங்க. ஸோ ஏற்கனவே பார்த்தீங்கன்னா பிரகாஷ் ராஜ் பல படங்களில் வில்லன் நடிச்சிருந்தாலும் கூட இந்த படத்தில் சூர்யாவுக்கு டஃப் கொடுத்தார் அப்படின்னு தான் சொல்லணும். ஸோ மறக்க முடியாத ஒரு வில்லன் கதாபாத்திரம்னா நம்ம பிரகாஷ் ராஜை சொல்லலாம் சிங்கம் படத்தில். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா சிங்கத்தையே தூக்கி சாப்பிட்ற ஒரு வில்லன் இருந்தார் சிங்கம் படத்தில் பிரகாஷ் ராஜா. என்னன்னா ஹரியும் சூர்யாவும் இந்த சிங்கம் படத்துக்கு முன்னாடியே இணைந்த வேல் படம். வேல் நமக்கே தெரியும், கலாபவன் மணி அப்படி மிரட்டிருப்பார். சங்கர பாண்டியன் அப்படிங்கிற கேரக்டரில் வந்து நகைச்சுவையாகவும் இருக்கணும், மிரட்டலாகவும் இருக்கணும். ரெண்டையும் கரெக்டான மீட்டரில் வந்து பண்ணி பட்டை கிளப்பினார் கலாபவன் மணி. ஸோ அந்த படத்தோட வெற்றிக்கு, மாபெரும் வெற்றிக்கு கலாபவன் மணியோட அந்த வில்லத்தனம் தான் காரணம். அடுத்ததா ரத்த சரித்திரம். ராம்கோபால் வர்மாவோட இயக்கத்தில் நடித்த படம் ட்ரை லாங்குவேஜில் உருவாச்சு, தமிழ், தெலுங்கு, ஹிந்தின்னு. இதில் வில்லனா பார்த்தீங்கன்னா நம்ம விவேக் ஓபரா தான் நடிச்சிருப்பாரு சூர்யாவுக்கு வில்லனா. அப்படிப்பட்ட ஒரு மிரட்டலான கேரக்டர். படம் பாருங்க, உங்களுக்கு தெரியும். அப்படிப்பட்ட ஒரு வில்லத்தனம் சூர்யாவும் பயங்கரமாக நடிச்சிருப்பார். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா ஏழாம் அறிவு, ஏஆர் முருகதாஸ் இயக்கத்தில் சூர்யா நடித்த படம். இந்த படத்துலையும் வில்லன் பேரை சொன்னாவே ஆடியன்ஸ்க்கு புரியும், ஆனால் இவருப்பா அப்படின்னு. யார்? டாங்லி அப்படிங்கிறது தான். ஸோ அந்த வில்லனோட ஒரிஜினல் பேர் கூட யாருக்கும் தெரியணும் அவசியம் இல்லை. டாங்லி அப்படிங்கிறதே அவருக்கு பேராயிடுச்சு. ஸோ இப்போ வரைக்கும் டாங்லினா எல்லாருமே மிரளுவாங்க. அப்படி வந்து நோக்கு உருவத்தின் மூலம் பட்டைய கிளப்பியிருந்தார் நம்ம டாங்லி. அடுத்ததா சிங்கம் 2. ஸோ சிங்கம் 2 பற்றி நான் சொல்ல தேவையில்ல. ரெண்டு வில்லன்கள். ஸோ வல்லரசு வில்லன் ஒருத்தர், அப்புறம் நம்ம ரகுமான். ரகுமானை விட அந்த பாயா வராரு பார்த்தீங்களா, அவர் மிரட்டியிருப்பார். சும்மா ஊரில் பெரிய மனுஷங்களை போரில் இருந்துக்கிட்டு எல்லா வேலையும் பண்ணுவார். ஸோ அப்படிப்பட்ட ஒரு கேரக்டரை சூர்யா எதிர்த்து நிற்கணும். ஆனால் இவங்க ரெண்டு பேரும் தூக்கி சாப்பிட்ற மாதிரி வந்தார் பார்த்தீங்களா டேனி. எப்படி ஏழாம் அறிவில் டாங்லியோ அது மாதிரி தான் இதில் டேனி. ஸோ டேனினா அந்த ஒரிஜினல் நடிகரோட ஒரிஜினல் பேர் கூட தேவையில்லை, அவரு தான் ஞாபகத்துக்கு வருவார். டேனி அப்படின்னா அந்த ஒரு கருப்பின வில்லன். ஸோ பட்டை கிளப்பியிருந்தார் அவரும். ஸோ இது வரைக்கும் நம்ம சூர்யாவோட படங்களில் அவருக்கு தண்ணி காட்டிய சில வில்லன்களை பற்றி மட்டும்தான் இந்த வீடியோவில் பார்த்தோம். ஸோ அடுத்தடுத்து நிறையா வீடியோக்குள்ளே சூர்யாவோட மற்ற வில்லன்களை பற்றியும் நம்ம பகிர்ந்துக்க தான் போகிறோம். ஸோ இது குறித்து உங்களுக்கு என்ன கருத்து இருக்குது? சூர்யாவுக்கு மிகச்சிறந்த வில்லன்னா அது இவர்தான்பா அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா அதை கமெண்ட்டில் சொல்லுங்கள்.